ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மீன் பிடிக்க வந்திருக்கோம். ஏரி பக்கத்தில் கிணத்துல தெரியாமல் தான் வந்திருக்கோம் நம்ம மீன் பிடிக்க. ஓகேங்களா? ஓகேங்களா? பசங்களாம் வந்து கீழே போயிட்டானுவ பாருங்கள், திட்டுறானுவா. என் ஃப்ரெண்டாக நினைக்கிறேன் நம்புறேன்.
ஐயோ ஆயோ.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம போயிட்டு மீன் பிடிக்கலாம். எம்மடி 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 எம்மடி. ஐயோ வாங்க போகலாம். வாங்க போகலாம், வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மீன் வந்ததுமே ஒரு மீன்.
வந்ததுமே ஒரு மீன். வாடா வாடா, இதுல ஏறா.
அரவிந்த் ஈக்குது ஈக்குது.
ஐயோ மாட்டுனுச்சுடா.
இப்போ
ஏய் சருமா சத்தியம் பயங்கரமா கடி.
பாருங்க, மீன் பிடிச்சாச்சு. ரெண்டாவது மீன். ஏய் எல்லாம் ஜிலேபி தையா. எட்டு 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 எட்டு.
ஆமா, ஜிலேபி மட்டும் தான் இருக்கு. ஒரு
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், திருட்டுப்படியாக பிடிச்சிட்டோம் மீனை. ஓகேங்களா? கொஞ்சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருட்டு போய் மீன் பிடிக்கிறோம். பயம் முறுத்துறணும் வேறு தாத்தா.
அம்மா நடுவில் போட மாமா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மீன் பிடிச்சாச்சு. எங்கள் அதிகமாக கிடைக்குங்க மீன்லாம். ஐயோ ஐயோ, இது மாதிரிலாம் நான் பிடிச்சி பார்த்தலைங்க. அரவிந்த் ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறேன் இந்த மாதிரி. ஏம்மா
ஏய் இவ்வளோ பெரிய மீன்லாம் பிடிச்சிக்கலாம். சரி ஏறா ஏறா.
உள்ளூர் கிராமத்தில் இந்த ஒரு ஏரி தான் பெரிய கிராமம். பெரிய ஏரி, கிராமமும் சரி.
நான்
நம்ம டெய்லி 3 மணிக்கு மேலே பயம்
என்ன தான் ஃபஸ்ட்டு பண்ணுறேன்.
பயம்.
ஏய் உங்க முன்னாடியே எனக்கு அங்கிட்டே
மீன் பிடிச்சி வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்க போயிட்டு மீனை பார்க்கலாம். ஓகே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது நாவாது.
ஓகே.